இந்த வாரம் எடுத்துகிட்டு வந்திருக்க ரெசிபியில் நான் ஹிண்ட்ரன்ஸை வச்சு சமைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன்.
ஊ!
அந்த ஹிண்ட்ரன்ஸே நீ தான் நீ தான் சமைக்க போகிற. ஊவா
இதை என்கிட்ட ஏன் டிஸ்கஸ் பண்ணல பிஃபோரா?
டிஸ்கு அதுக்கு தாங்க ஒரு கட்டிங் ரெண்டு கட்டிங் பண்ணுறதுக்கு பார்த்து நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டாமா?
ஓகே, அவுட் ஆஃப் சிலபஸ் இன்னைக்கு question paper. Come on.
இது என்ன தெரியுமா?
Yes yes.
கையில் பிடி.
ம்.
வீட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு தாயத்து கொடுப்பாங்களே ஒரு கரடி, அந்த கரடி கால்.
ஆமாம், கரடியா தாயத்து கொடுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு போய்.
இப்போ அந்த சின்ன வயசுலாம் பார்த்து கரடியை கூப்பிட்டு போவாங்க. கரடியை கூப்பிட்டு போயிட்டு கரடியோட முடி, பல்லு இதெல்லாம் வச்சு தாயத்தெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க.
ம் ம் சரி, ஓகே
அதனால கரடி கால், இந்த கரடி காலை வச்சு ஒரு டிஷ்.
ஓகே பண்ணிடலாம்.
இனிமே கைமணத்தில் ஒரு டிஷ் நான் சமைக்கிறேன், ஒரு டிஷ் நீ சமைக்கிற. அந்த டிஷ்ஷை நான் சொல்லி தர மாட்டேன், ப்ராசஸ் மட்டும் தான் சொல்லுவேன், அதை வச்சு நீ சமைக்கிற. புரியுதா?
ராஜினாமா லெட்டர் உங்களுக்கு மெயிலுக்கு வரும் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள.
என்னன்னாமா ஜோக்ஸ் அப்பார்ட், நாம் இன்னைக்கு ஒரு டிஷ் நம்மளுடைய முடவன் சொல்லு,
கரடிக்கால் சூப்பு. சரி, ஓகே
ஆட்டுக்கால் மாதிரி இருக்கிறதுனால அந்த பேர் மருவி அப்படி இருந்தது. முடவன் கிழங்குன்னு சொல்லுவாங்க, முடவாட்டுக்கால் கிழங்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
அண்ட் மேபி இதுக்கு நிறைய பேர் இருக்கலாம், தெரிஞ்சவங்க நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த கிழங்கோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நிறைய மெடிசினல் வேல்யூ ஆல்சோ வெஜிடேரியன் சாப்பிடக்கூடிய மக்களுக்கு நான் வெஜிடேரியனில் ஆட்டுக்கால் பாயெல்லாம் சாப்பிட பார்த்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு குளூட்டனைஸ் சக்தி, ப்ளஸ் வந்து அவங்களுடைய முட்டி வலி, எஸ்பெஷலி முட்டி வலி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி கிழங்குல சூப்பு செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லது.
எனக்கு தான்.
அதில் மெடிசனல் வேல்யூவும் இருக்குது.
ஓ
முடவன் ஆட்டுக்கால் முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா, அதில் இருக்கக்கூடிய ஃபர், அதாவது நம்மளுடைய ஹேர் லைக் ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு நம்ம மரவள்ளி கிழங்கு உள்ளே இருக்க மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
அதையும் நம்ம பீல் பண்ணி எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய கிழங்கை மட்டும் கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு கழுவக்கூடாது. அதை கழுவி பார்த்து இன்கேஸ் மண் பார்ட்டிக்கல் ஏதாவது நல்லா எடுத்துட்டு திருப்பி நம்ம அதை ரஃபாக சாப் பண்ணிக்கணும். ஓகேவா?
ஓகே.
ஸோ இப்போ நம்ம கழுவுன்ற அவசியம் இல்லை. இப்போ முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஒரு ஹேர் லைக் ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அழகாக ரிமூவ் பண்ணுங்கள்.
எஸ், ஓகே.
நான் அதுக்குள்ளே என்ன பண்ணுறேன்னா, மிளகு சீரகம் இதை ரெண்டுத்தையும் நம்ம வந்து நல்லா இதில் வறுத்துக்கிட்டு அதை இடிக்கிறதுக்கு சேர்க்க போகிறோம்.
இப்படி தானே செஃப்?
சரி, அப்படிதான் பண்ணு பண்ணு. அந்த உள்ள இருக்க கிழங்குக்கு எதுவும் ஆகக்கூடாது, பண்ணு. என்னதான் பண்ணுறேன்னு பார்ப்போம்.
கிழங்குக்கு எதுவும் ஆகக்கூடாது, ஆப்ரேஷன் பண்ணுங்க நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய். What is this
காமெடியா அதன்னு ஏன்
செஃப்? அழுதுகிட்டே சமைக்கிறேன் செஃப், வாழ்நாள மொ மொத முறையா. நீங்கள் என்ன ரசிச்சுட்டு இருக்காதீங்க, போய் வேலை வேலையை பாருங்க போங்க.
என்னுடைய வேலையே நீ என்ன வேலை செய்யறேன்னு போய் பார்க்குறதா? நான் அதான் மக்கள் என்கிட்ட சொன்னாங்க, என்ன ஒரு அப்ரெண்டிஸ்ன்றீங்க, பக்கத்தில் வந்திருக்காங்க, கற்றுக்கிறதுக்கு வந்திருக்காங்க, அவங்க ஒன்றுமே செய்ய விட மாட்டாங்க, நீங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க, அவங்க ஆங்கராக அப்ரெண்டிஸ் ஆனாங்க.
ஓகே
எனக்கு அப்போ வந்துச்சு பாரு கோவம். ஓ my God, இது வேற மக்கள் நினச்சிட்டு இருக்காங்க. இனிமேல் நீ செய்கிற நான் பார்க்குறேன்.
ஓகே
ஸோ நம்ம முடவன் ஆட்டுக்கால் அவங்க ரெடி பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு வந்து நம்ம ஒரு சூப் மாதிரி ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான மசாலாஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து மிளகு சீரகம் இதை நான் வந்து ஒரு பேனில் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பீஸ் பட்டை அண்ட் லவங்கம், ஒரு ரெண்டு பீஸ் லவங்கம்.
செஃப்,
இது வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஆ சொல்லு, என்ன என்ன
ஆக்சுவலி எனக்கு அந்த சூப் வைக்க தெரியும், நான் இப்படி ரீப்ளேஸ் பண்ணிக்கலாமா?
உன் பிளேஸை தவிர நீங்க நவுந்த மொதல் டெட் பாடி நீ தான், புரியுதா?
என் திறமைய ஓகே
என்ன க்ளீன் பண்ணுறது ரெண்டு நாள் ஆகும் போலயே.
செஃப், அது ப பல வருஷமா குளிக்காம இருக்கு, ஆளுக்கு வர மாட்டேங்குது.
ஒரு பாய் தரேன், அப்படியே போட்டு உட்காந்துக்கிட்டு அப்படியே மொல்லமாக முடிச்சுட்டு வரியா? அதுக்குள்ள ரெண்டு டிஷ்ஷும் முடிச்சுட்டு போயிடுறேன்.
ஸ்டூடெண்ட்டை ரஷ் பண்றாரு.
இன்னைக்கு நான் உனக்கு பாவம் பார்த்தலாம் அந்த கிழங்கு உன் கையில இருந்து வாங்கிடுவேன் நீ நினைச்சினா அது நப்பாசை, புரியுதா?
புரியுது, உங்க வன்மம் இன்னைக்கு காட்டிட்டீங்க.
வன்மா இல்ல, வெறும் வாயை வச்சுட்டு பேசினா இருக்கிறேன் நீ. நான் இங்க ச கஷ்டப்பட்டு சமைச்சிட்டு இருப்பேன்னா ரன்னிங் கமெண்ட்ரி ஃபுல்லா.
தப்புதான், இனிமே பேசுவேனான்னு பாருங்க.
என்னம்மா வாய் பேசுவியே, பேசவே காணோம்.
வார்த்தை வரல.
இங்க ரம்யான்னு ஒரு பொண்ணு இருந்தாங்க, உங்களை பாத்தீங்களா யாராவது? வாயா பேசுவ, கொஞ்சம் நஞ்ச வாயா பேசுன நீ.
ஆ ஐயோ செஃப்,
ஐயோ நடிப்பு, நீ நடிப்பு நடிக்கிறேன்னு தெரியுது.
பி பாசிட்டிவ் ரத்தம் வேற அதிகமா இல்லையா?
இனிமே நான் வாய் பேச மாட்டேன் சொல்லு, ஓவரா பேச மாட்டேன், குரு சொல்றதுதான் கேட்பேன், அனாவசியமா குருவே மன்னித்தருளவும்.
வாய் பேச மாட்டேன், ஓவரா பேச மாட்டேன், குரு சொல்றதா கேட்பேன், பண்ண மாட்டேன். குருவே மன்னித்தருளவும்.
போனா இந்த சைடு வந்து தொலை, க்ளீன் பண்றேன்.
எஸ் ப்ளீஸ்.
இது என்னம்மா இது, ஒரே ஒரு கிளீனிங் கொடுத்தேன், அதை ஒழுங்கா பண்றியா?
இப்போ நீங்க அதை முடிச்சுட்டு வாங்க, இருக்கு உங்களுக்கு.
இன்னும் அந்த சைடு போன பேச்சு தினசெல்லாம் மாறுற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, நல்லா ரோஸ்ட் பண்ணிருக்கீங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
கங்க்ராச்சுலேஷன், அதை ரோஸ்ட் பண்ணி முடிச்சாச்சு, ஆஃப் பண்ணு.
வேற ஏதாவது?
அதை போட்டு அதில் போட்டு இடி. அங்கே போனாலும் உனக்கு வேலை வச்சிருப்பேன்னு தெரியாத உனக்கு. ஸோ இது வந்து இந்த ஃபர் மாதிரி இருக்கிறத நீங்கள் ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம், ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் வந்து க்ளீன் பண்ண பார்த்து என்ன பண்ணணும்னா, கத்தி ஒரு சைடு வச்சுக்கிட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பண்ணிங்கனாலே இது எல்லாமே இந்த மாதிரி வந்துடும். இந்த பொண்ணு ரொம்ப ஸ்லோவாக பண்ணதுனால தான் அப்படி வந்திருக்கு. இது ரொம்ப ஈஸியான டிஷ் ஆக்சுவலி. நீங்கள் உடனே வந்து கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க, இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல், அதெல்லாம் இல்லவே இல்லை. அதேமாதிரி கட் பண்ணிட்டு மீதியை நம்ம ட்ரிம் பண்ணிக்கலாம்.
என்ன பாதியா உடைக்க கூடாதுன்னு சொன்னாரு மக்களே.
க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உடைக்கலாம்.
தப்பு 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 தப்பு.
இடிச்சிட்டுனா எடு, அடுத்து நான் சொல்கிறத போட்டு இடி.
ஆ இந்தாங்க
அதை இன்னொரு போலுக்கு மாற்று, இன்னும் இடிக்கல சரியா, இன்னும் இடி நல்லா.
செஃப், உடம்பு சரியில்லை எனக்கு இன்னைக்கு.
பரவாயில்ல. அங்கே வந்து ஒரு பிளேட் எடு.
அங்கதான் இருக்கு.
எங்கே
என் இடத்துல இருக்கீங்க செஃப், இப்போ நீங்க தான் வெளியே போய் எடுத்துட்டு வரணும்.
அவ்வளோ சீக்கிரம்லாம் நான் போக மாட்டேன், போய் எடுத்துட்டு வா பிளேட்டு. இதை இடிச்சிட்டு போய் பிளேட் எடுத்துட்டு வா போ.
போயிட்டு வரேன் செஃப்.
Yes
plates
yes.
நீங்க ஒன்று கேட்டீங்க, உங்களுக்காக பாருங்க. அடுத்து என்ன போட்டு இடிக்கட்டும்?
அடுத்து வந்து சின்ன வெங்காயம். அது சின்ன வெங்காயத்தை போட்டு இடிக்கிறதுக்கு முன்னாடி இஞ்சி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு அப்புறம் போட்டு இடிக்கணும்.
ஓகே
ஸோ மோஸ்ட்லி இந்த கிழங்கு இந்த க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். உள்ளே இருக்க கிழங்கு வந்து வேஸ்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணிகிட்ருக்கேன். சில டைம் அந்த கிழங்குல கணுவு வரும். கணுவு வரப்போ தான் நம்ம அந்த கொஞ்சம் கிழங்கு எக்ஸ்ட்ரா போவோம், அது பிரச்சனை இல்லை.
செஃப் போட்டேன். அடுத்து
இன்னும் கொஞ்சம் இஞ்சி போட்டுடி.
இஞ்சியா?
ம் ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம முடவாட்டுக்காலம் முடிச்சிட்டோம். இப்போ வந்து ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கோம்.
ஆ செஃப், அங்கே என்ன பாதி பாதி தோலோட அப்படியே இருக்கு, இப்படி தான் க்ளீன் பண்ணுவீங்களா?
ம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு அதை ட்ரிம் பண்ணிக்கணும்.
ம்
ஓகே,
ஓகே, க்ளீன் பண்ணிட்டு வருவார், வெயிட் பண்ணலாம்.
நான் ஏன் கிளீன் பண்ணுறீங்க? வா இப்படி வா.
அமைதியாக இருந்துக்கலாம். ஸ்வாப்பிங்கா செஃப்?
ஆமாம், ஸ்வாப்பிங். அந்த சைடு போ.
ஓகே
அந்த ஏரியாவை ஸ்பிக் அண்ட் ஸ்பேனாக க்ளீன் பண்ணி வைக்கிறேன், புரியுதா? ஸோ ஃபைனல் இந்த மாதிரி வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய ட்ரிம்மிங்கை இந்த மாதிரி செதுக்கி விட்டுறணும், புரியுதா?
ஓகே, பீல் பண்ணிடணும்.
நான் சொ இடிக்க சொன்னதெல்லாம் இடிச்சிட்டியாம்மா?
எஸ் எஸ்.
என்னென்ன இடிச்ச சொல்லு.
அந்த கார்லிக் சி இது பெரிய கடுகு,
பெரிய கடுகா?
அந்த வெந்தயம்.
வெந்தயமா?
ம்
உன்னை வே வைக்க போகிறேன் பாரா ஒரு நாளைக்கு. என்ன சொன்ன உன்கிட்ட?
வை இடிச்சு கொடு நீங்கள்.
எதை போட்டு இடிச்ச? மிளகு தானே போட்ட?
அது அதான்
ஒரு கல்லை கொடு கொஞ்சம்.
நீங்கள் வந்து பொங்கல் புலாவுக்கு போட்டது தான் போட்டு.
உனக்கு வாய் இருக்கு பாரு.
ஓகே, ஜிஞ்சருக்கு அப்புறம் என்னது செஃப்?
ஜிஞ்சர் மட்டும் தான் இடிச்சியா? சின்ன வெங்காயம் இடிக்கலையா?
நீங்கள் கொடுங்க, இடிக்கிறேன்.
அதில் இருக்க ஜிஞ்சர் எடுத்து அந்த பிளேட்டில் வச்சு கொடு சீக்கிரம். Make it fast fast fast. இங்கே பேர் இந்த ட்ராமா ஃபாஸ்ட்லாம் இருக்கக்கூடாது, உண்மைக்கும் ஃபாஸ்ட்டாக கொடுக்கணும். சீக்கிரம் கொடு.
வெயிட்டி செஃப் கொடுங்க.
பூ ஏய் அது ஒழுங்காகவே இடிக்கலம்மா நீ.
இவ்வளோ வெங்காயமா?
சரி போயிட்டு போகுது கொடு. இந்த பூண்டை டக்குன்னு இடி, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை போட்டு இடி குயிக்காக, டக் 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 டக்குன்னு பண்ண ஸ்பீடு. இப்போ நம்ம இந்த முடவன் ஆட்டுக்கால் சூப் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் எண்ணெயை ஆட் பண்ணுறோம். சீக்கிரம் கொடுன்னு சொன்னேன்,
இவ்வளோ ஃபாஸ்ட்டாக என் வாழ்க்கையில் நான் எதுவுமே பண்ணதில்லை.
சீக்கிரம் கொடுன்னு சொன்னேன், பேசாத.
போடுங்க
ஸோ இஞ்சி பூண்டு எப்போதுமே இஞ்சி சூப்புக்கு அதிகமாக போடணும், பூண்டு கம்மியாக போட்டால் போதும். அது ரெண்டுத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம்.
செஃப். இடிக்க முடியல செஃப், தாவிட்டு போகுது.
உயிரோட இருக்குன்னு நினைக்கிறேன். இடி இடி,
Please help me. ஆ இந்தாங்க இடிச்ச. ஆ கமான் போடுங்க
உன் மண்டையில் நான் ஒன்று இடிப்பேன் பார்க்குறியா? இடி சீக்கிரம்.
செஃப். கை கால் இழுத்து போட முடியல, நசுங்கி மாட்டேங்குது. நீங்கள் இடிச்சு பாருங்க, இடிஞ்சதுன்னா நான் என் பேரையை மாற்றிக்கிறேன்.
பேர் மாத்துறதுக்கு ரெடியா இரு.
ஏன் மூஞ்சி எப்படி வச்சுருக்கீங்க?
வேலை செய்கிறேன், உன்ன மாதிரி ஓபி அடிக்கிறேனா?
ம்
ஒரு தக்காளி எடுத்துட்டு ஓடு.
இந்தாங்க, ஓடலாம் முடியாது, ரெடியாக வச்சுருக்கேன். இந்தாங்க.
ஸோ இடித்த சின்ன வெங்காயத்தை இப்போ ஆட் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த நம்மளுடைய என்னது
டஃபஸ்ட் பார்ட் that கிழங்கு.
என்ன பேர் சொல்ல?
கரடிக்கால். கரடிக்காலா இல்லை ஆட்டுக்காலா?
ஜுராசிக் பார்க் ஆள் ஆளையும் மூஞ்சியும் பாரு நல்லா.
ஜுராசிக் பார்க்கு கால் இருக்குமா? பில்டிங் தானே இருக்கும்.
Jurassic Park building, Jurassic Park animal கிடையாது, அதுக்கு கால் கிடையாது.
ஆமாம், டைனாசர் தாங்க அதில் இருக்கும், அதாங்க அனிமலு.
ஐயோ
பாஸ் கட்டிங்ல கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டாப்புல.
ஆமாம்,
செஃப் வர வர நீங்க என்ன மாதிரி ஆகுறீங்க.
என்ன நீ என்ன சொன்ன சொல்லு?
நான் ஒரு கை தேர்ந்து செஃப் ஆயிட்டு போயிட்டு இருக்கேன்.
இதில் தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடி இடிச்சு வச்ச
ம் சீரகம் அண்ட் மிளகு,
ம் அப்புறம்
அவ்வளோதான், ரெண்டு தான் இருந்தது. பட்டை பட்டை
ம் குட், அதுவாக ஞாபகம் வச்சிருந்தே, சந்தோஷம். தக்காளியை நம்ம இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம்,
நல்லா ஒரு இது பண்ணும்.
வதக்கிட்டு.
Yes correct.
And இதுக்கு தேவையான சில்லி பவுடர்,
மிளகாய்த்தூள்,
கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறம் மல்லித்தூள்
மல்லித்தூள்.
அண்ட் குழம்புத்தூள்.
ஓகே.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை லைட்டாக வதக்கிட்டு தண்ணி வச்சிருக்கல, இது கூட
எனக்கு இப்போதான் அறிவுபூர்வமாக கொஸ்டின் வந்துச்சு, தடுத்துட்டீங்கன்னு.
அது
இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்?
சூப்.
சூப். சூப்பில் குழம்பு தூள் போடுவாங்களா?
ம்
ஓகே, நான் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேன், அப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
தண்ணி ஊற்று,
ஓகே, எவ்வளோ?
இன்னும் கொஞ்சம் தண்ணி பிடிச்சிடும். அப்போ டவுட் வந்தது இல்லை.
ஓ, அதனால தான் அமைதியை காத்தீங்களா?
இப்போ
சென்று வருகிறேன்.
இது வந்து நம்ம தனியாக வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இது லாங் டைம் குக் ஆகணும், அந்த கிழங்கு மசிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சூப்புக்கான நெக்ஸ்ட் ப்ராசஸ் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம இப்போ தண்ணி இன்னும் நிறைய தேவைப்படுறதுனால வெயிட் பண்ணி வந்து தண்ணி ஊற்றி இன்னொரு இன்ச்சுக்கு மாற்றிடலாம்.
என்னை நான் எப்போ வருவேன்னு வெயிட் பண்ணிட்டே இருப்பீங்களா செஃப்?
தண்ணி ஊற்றணும்ல, ஊற்று. உனக்கு யார் வெயிட் பண்ணா? தண்ணியை ஊற்றுட்டு நீ வெளில போகிறதுனா கூட போ,
அவ்வளோ பாசம். நான் ஊத்துறேன் இருங்க. போதுமா?
ஊற்றுமா.
என்ன இவ்வளோ லிட்டர் தண்ணி ஊத்துறீங்க?
இந்த பேனடு
ஓகே ரைட்,
சூப்பு கொதிக்கும், பார்த்துக்கணும், புரியுதா?
ஓகே சரிம்மா பார்த்துக்கிறேன்.
ஓகே, ஒழுங்காக சொல்லு. இந்த சேரிமாலாம் சொல்லக்கூடாது. Okay chef, yes chef, no chef,
Okay chef. Yes chef, no chef.
ஒழுங்காக சொல்லுன்னு.
Yes chef, no chef.
ah இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கிளாசிக் டிஷ், யாருக்கும் தெரியாத டிஷ் ஒன்று பண்ணோன்னா இன்னொரு வைரல் டிஷ் ஒன்று பண்ணணும்.
Yes okay yes, ஆமாம், அதுதான் பேலன்ஸ்.
என்ன வைரல் டிஷ் பண்ண போகிறோன்னா, துபாயில் ஆஸ் we speak ஒரு டிஷ் பயங்கர வைரல்.
ஓகே எஸ் ம் ஓகே, குனாஃபா சாக்லேட்.
அதெல்லாம் என் பாட்டி காலத்தில். இப்போ என்ன ஃபேமஸ்?
இப்போ சீஸ் வச்சுருக்காரு, அதுக்கப்புறம் எனக்கு என்னென்னு கண்டுபிடிக்க முடியல. அதை மட்டும் பார்த்துட்டேன் ஒர்க்குனால. Please
Parotta burger.
is it ஒரு அருமையான வாவ்.
Yes, பல்ல கடிக்காம பேசு.
ஓகே ரெடி பண்ணலாம் பரோட்டா. Come on chef.
இப்போ நீ போட்டிருக்க டிஷ்ஷுக்கு சால்ட்டு பத்தாது, அதனால சால்ட்டு கொஞ்சம் சேர்க்குறோம். ஓகே,
இந்த நான் டேஸ்ட் பண்ணுறேன். ஆமாம் பத்தலை.
போய் புழுவு தப்பு இல்லை, மண்டை வண்டியாக புழுவாத, அதான் தப்பு.
அது சால்ட்டு பத்தலை எப்படி என்ன மாதிரி கண்டுபிடிச்சிங்க ஸ்மெல்லையே?
அவ்வளோ தண்ணி ஊற்றுற எனக்கு தெரியாது, உப்பு போடணுமா போட வேணாமான்னு. நம்ம லேம் மின்ஸ் எடுத்திருக்கோம், அதை வந்து இந்த பவுலில் சேர்க்க போகிறோம்.
கீமான்னு சொல்கிறது என்ன தெரியுமா?
எஸ், சொல்லுங்கள் ப்ளீஸ்.
கீமான்றது ஹிந்தி வேர்டு. ஓகே, கைமான்றது என்ன தெரியுமா?
ஓகே. ம், தமிழ் வேர்ட்.
தமிழ் வேர்டு. ப்ராசஸ் என்னமோ சேம் தான். இதுதான் வந்து இங்கிலீஷில் மின்ஸ் மீட்டுன்னு சொல்லுவாங்க.
அப்போ ரம்யா ரிம்யாவா?
சரி, ஸோ இப்போ வந்து நம்ம இந்த மீட்டை இதில் வச்சுருக்கோம். கரெக்டாக இதுக்கு தேவையான சீசனிங்கை ஆட் பண்ண போகிறோம்.
எஸ்.
ஓகே,
Okay okay
கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் சில்லி பவுடர், இதுவுமே நம்ம ஊர் ஸ்டைலுக்கு கொஞ்சம் மாற்றிருக்கோம். ஓகே,
ஓகே ஓகே.
கொஞ்சமாக கொரியாண்டர் பவுடர், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து கொஞ்சம் சில்லியை சாப் பண்ணி அதில் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் ஆனியனையும் அதில் நம்ம சாப் பண்ணி ஆட் பண்ண போகிறோம்.
ஆ, டிஃப்ரெண்ட்டாக இருக்கே இந்த மெத்தடு. ஹா, சொல்லுங்கள்.
நான் வந்து மிடில் ஈஸ்டில் இருக்க பார்த்து எனக்கு ஒரு டிஷ் சொல்லி கொடுத்தாங்க.
ஆ, மிடில் ஈஸ்ட். ஓகே. ம்,
ஓகேவா? அந்த டிஷ் பேர் என்ன தெரியுமா?
சொல்லுங்கள்.
அரைஸ்.
அரைஸ்.
அது இப்படி தான் வந்து என்ன பண்ணுவாங்க, மின்ஸ் மீட்டு அதில் மசாலாஸ் எல்லாத்தையும் சேர்த்து அந்த ப்ரெட்டு உள்ள ஸ்டஃப் பண்ணி கொடுப்பாங்க. ஆல்மோஸ்ட் அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதா இந்த பரோட்டா பர்கர். நாம் வந்து துபாயில் வந்து அதுக்குன்னு தனியாக பரோட்டா போட்டு அதுக்குன்னு ஃப்ளஃபியாக பண்ணி இதெல்லாம் வந்து பண்ணுறதுல ரெஸ்டாரண்ட்டுக்கு பாசிபிள், வீட்டில் பாசிபிள் இல்லை.
ஓகே. கரெக்ட்.
அதனால் வீட்டில் என்ன பரோட்டா செய்ய முடியுமோ அந்த பரோட்டா நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ மின்ஸை ரெடி பண்ணிட்டு அதோட ஸ்டஃப் பண்ணிவிட்டு ஒரு கடி ஒரு குடி. ஓகே, ஸோ இப்போ ஆனியன் நம்ம அதில் போட்டுட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி போகிறோம்.
வாவ், ஆட் பண்ணிட்டோம்.
Give me a spoon.
இந்தாங்க, டேக் it please. Chef, இது வரைக்கும் வராத ஒரு சூப் வாசனையாக வருது, என்ன what magic தெரிஞ்சுக்கலாமா?
உன்கிட்ட வந்து காப்பாற்றிருக்கிறேன், இல்லைன்னா செத்து போயிருக்கும். இப்போ இந்த மின்ஸ் ரெடி ஆனதுக்கப்புறம் இன்னொரு சைடு ஒரு பேனை வச்சு அதில் நம்ம பரோட்டா ஆல்ரெடி திரட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பரோட்டாவை போட்டு குக் பண்ண போகிறோம்.
எஸ்.
ஓகே,
ஓகே. அந்த பரோட்டா வந்து நல்லா ரொம்ப கோல்டன் ப்ரௌன் இல்லாமல் ஒரு மீன்
போயிட்டு கொஞ்சம் நெய் எண்ணெய் ஊற்றி எடுத்துகிட்டு வா போ.
வேணும்னே தான் அதை நீங்கள் இங்கே எடுத்துகிட்டு வரல.
கம்மா போ, தயவு செஞ்சு ஓடி போயிடு. இப்போ வந்து பரோட்டா குக் பண்ண பார்த்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஆயில் முதல்ல போட்டுறாதீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறம் ஃபைனலாக ஆயில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த லேயர் பிரிஞ்சு வர்றது ப்ளஸ் குக்கிங் ப்ராசஸுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் முன்னாடியே ஆயில் போட்டு பண்ண பார்த்து பொரிச்ச பரோட்டா மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டிஷ்ஷஸ்லாம் கொஞ்சம் ஆயில் கம்மியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல பரோட்டா அந்த மாதிரி நல்லா குக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆயிலை ஃபைனலாக ஸ்டே சேர்த்துக்கலாம். ஸ்பூனை வளைச்சி வச்சுக்குது இந்த பொண்ணு. ஏய் பைத்தியக்கார், இது ஸ்பூனை வளைச்சி வச்சுக்கிற?
செஃப், என் மேலே பழி போடாதீங்க ப்ளீஸ்.
குட், ஆயில் எட்டு வந்ததுக்கு நன்றி.
ஓகே செஃப், இந்த கிழங்கும் ஆக்சுவலி மட்டன் மாதிரி தான் குக்கிங் டைமா?
ஆமாம்,
அப்போ விசில் வச்சிருக்கலாமே, எதுக்கு இவ்வளோ?
எல்லாமே விசில் வச்சு குக் பண்ணுறது கிடையாது.
கிடையாது.
ஸோ ரெண்டு பவுல் தண்ணி ஊற்றுறீங்க, அதான் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுறீங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு சொன்ன அளவுக்கு இருந்தாலே போதும்.
ம், ஓகே.
ஓகே,
எங்கள் வீட்டில் இவ்வளோ நேரம் போட்டால் எங்கள் அம்மா கேஸ் தீர்ந்துரும்னு என்னை அடிப்பாங்க.
அதனால நான் இதை சூப்பே மறந்துடுறேன் இன்னைக்கு லைஃப்பில்.
நீ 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 இந்த கேஸ் எல்லாம் விட்டுரு, நீ வீட்டில் செய்யவே போகிறது இல்லை எப்படியா இருந்தாலும்.
செஃப் நான் யாருக்காவது செஞ்சு இம்ப்ரெஸ் பண்ணுவேன். ஏன் உங்களுக்கு கூட நாலஞ்சு தடவை நான் அனுப்புனேனே பார்சல்லாம்.
பொய் வாயை திறந்தா பொய் பேசுறதை என்னைக்கு நீ இந்த ஜென்மத்தில் நிறுத்துறியோ அன்னைக்கு தான் நீ லைஃப்பில் நல்லா இருப்ப, பார்த்துக்கோ. ஸோ நம்மளுடைய பரோட்டா இங்கே ரெடி ஆகிட்டே இருக்குது.
எஸ்,
ரெடியானதுக்கப்புறம் நம்ம பண்ண போகிற process is very simple.
Okay,
மீட்டை குக் பண்ணிவிட்டு அசம்பிள் பண்ண போகிறது தான். அதுக்கப்புறம் அழகாக கட் பண்ணி we going to try it.
Burger மாதிரி சாப்பிட வேண்டியதுதான். அதை நீங்கள் முழுங்கிட்டீங்கன்னா வெளிப்படையாக பேசிட்டேன்.
ம் இது வந்து குக் ஆகிறது வந்து முக்கியம் இல்லை, இதில் இருக்க சாறு இறங்குறது இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம இதை பிளெண்ட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். ஓகேவா?
Okay okay,
என்ன பண்ணுறப்ப Soup of பண்ணிட்டு இதில் இருக்கக்கூடிய சாறை தண்ணியை எடுத்துக்கிறேன்.
yes please. ஓகே
இந்த கிழங்க கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்துகிட்டு வரேன்.
okay
சரியா? கோ. இது ஏன் நம்ம ஸ்லோவாக லாங்கர் டைம் குக் பண்ணுறோன்னா, நம்ம உள்ளே வைக்க போகிறது ஸ்டஃபிங். நீங்கள் ரொம்ப கடகடன்னு வந்து குக் பண்ணிட்டீங்கன்னா சாஃப்டாக இருக்கும், உள்ளே ஹா வெளில வந்து ஹார்டாக இல்லாமல் ஹோல்டிங் இல்லாமல் இருக்கும். ஹோல்டிங் இல்லாமல் இருந்ததுன்னா நீங்கள் செய்ய பார்த்து அசம்பிள் பண்ண பார்த்து அது வந்து உங்களுக்கு டிஸ்க் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வள வளன்னு ஆகிடும். அதனால தான் நம்ம slow cooking for the long time பண்ணுறோம். ஸோ that கொஞ்சம் வந்து அது ஹார்டாக இருந்தால் தான் நம்ம அசம்பிள் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். ஸோ நம்மளுடைய ப்ராப்பரான பரோட்டாஸ் ரெடி. இப்போ நெக்ஸ்ட்டு நம்மளுடைய இந்த லேம் பேட்டி இருக்கு இல்லையா, பர்கர் பேட்டி, ஸ்மாஷ் பர்கர் மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம அந்த பேட்டி போட்டோம் இல்லையா, அது நல்லா கிரில் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு சைடு இது நல்லா மூடி வைக்கிறோம். அந்த ஸ்டீமில் மேலே இருக்க பகுதியும் நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம டேர்ன் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு சைடு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேட்டியும் இப்படி ஃப்ரீ பண்ணிக்கிட்டு இந்த தண்ணி இருக்கு இல்லையா, இதை ட்ரை ஆகிற அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துப்போம். ஒன் டூ த்ரீ, ஆ அப்படி திருப்பி போட்டிங்கன்னா பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே வரப்போகிற டவுட் ஒன்றே ஒன்று தான் இருக்கும். மட்டன் மின்ஸ் ஆச்சு. மட்டன் நம்ம நார்மலாக வந்து விசில் விட்டு குக் பண்ணாலே மினிமம் ஒரு எட்டு விசில், சில டைம் சில மட்டன் எங்கே இருந்ததுன்னா நாலஞ்சு விசில், இல்லைன்னா எட்டு விசில், சிலது பத்து பன்னெண்டு விசில் வரைக்கும் கூட போகும். அது நம்மளுடைய ஆட்டோடைய மீட்டோடைய ஹார்ட்னஸை பொறுத்து இருக்குது. பட் இங்கே நம்ம அந்த ட்ரிபிள் மின்ஸ்லாம் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்க போகிறதில்ல. சூப்பராக நம்மளுடைய பேட்டி ரெடி ஆகிட்டே இருக்குது. இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ரெண்டு சீஸ் ஸ்லைஸ் சீஸை இதுக்கு மேலே போட போகிறோம். அதுக்கு முன்னாடி அதுக்கு மேலே மயனேஸை போட போகிறோம்.
chef
Yes come. என்னம்மா சூப்பு எடுத்துகிட்டு போய் ரெண்டு நாள் ஆச்சுமா நீனு. சீக்கிரம் சீக்கிரம் போட்டு ஃபினிஷ் பண்ணு.
இந்தாங்க இந்தாங்க
இந்த வை ஆன் பண்ணிட்டியா?
இந்தாங்க.
No no no, take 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 take.
No no no.
ம் அதை soup வாட்டரை ஊற்றுறதுல ம் அந்த ஸ்பூன் கூட என்கிட்ட.
Okay, இதுலையா?
இந்த கிழங்கு நான் அரைச்சிட்டு வந்தாலும் அதை பாதி போடு, அதில் பாதி போட்டு அதில் மிக்ஸ் பண்ணு. இப்போ நம்ம சைட் பை சைடு அவங்க சூப் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. நம்ம இப்போ அந்த பேட்டியில் மயனேஸ் போட போகிறோம். ஆ, போதும் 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 போதும், நிறைய போட்டேன். ஸோ இந்த மயனேஸை போட்டுட்டு இது நல்லா நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம சீஸை ஆட் பண்ண போகிறோம். நைஸ். இப்போ இந்த பரோட்டா இருக்கு இல்லையா, இதை வந்து அசம்பிள் பண்ண போகிறோம். இதுக்குமே நம்மளுக்கு மயனேஸ் இம்பார்ட்டண்ட். ஸோ இப்போ வந்து நம்ம சீஸ் மெல்ட் ஆகிறதுக்கு கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துட்டு அந்த வாட்டருக்கு வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணிட்டாலே போதும், சீஸ் நல்லா மெல்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த பரோட்டாவில் நம்ம அதை ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்.
சேர்த்துக்கலாம்.
இந்த ஸ்டீம் என்ன பண்ணணும்னா அந்த சீஸை நல்லா மெல்ட் பண்ணிடும்.
Okay chef, super ready, come on. ஒரு கிளாஸ் நூறுரூபா.
இப்போ வித்துட்டு வா, வித்துட்டு வா, போ.
கரடிக்கால் சூப்பு. எங்கள் வீட்டுக்கே மாறு வயசுல போய் நாலஞ்சு தடவை வித்துட்டு வந்துடுவா.
வாவ், மெல்ட் ஆகி நல்லா அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சீஸ் எல்லாம் ஊஸ் அவுட் ஆகிட்டுருக்கு. இதை அப்படியே அல்லேக்கா ஒரு ஸ்பேச்சுலாவை அப்படியே உள்ளே விட்டு எடுத்து, ஸோ இந்த பரோட்டாக்கு மேலே இன்னொரு பரோட்டா போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இந்த மயனேஸை ஆட் பண்ணிக்கோங்க.
Okay okay. அட அட்டகாசமான அருமையான துபாய் பர்கர் இதோ உங்களுக்காக. அந்த கட்டிங் சவுண்டே டிஷ் எப்படின்னு சொல்லிடுச்சு. அட அடடா, பிரமாதம்.
ஸோ சூப்பு உங்ககிட்ட ஊற்ற சொல்லி ஒன்றரை நாள் ஆச்சு, இன்னும் நீ ரெடி பண்ணுகிறல்ல. நம்ம ஊர் soup Dubai Parotta.
Dubai burger.
இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி, டெஃபினட்டாக நீங்கள் ட்ரை பண்ணணும். ரெண்டுமே one of its kind on its own extreme. So இதுமாரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then bye from
Chef Saravanan and Ramya.